வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் சீனி சம்பல். வாங்கோ, இந்த சீனி சம்பல் நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போத்தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனி சம்பல் எப்படி செய்தனான் என்று சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் சம்பல் ஒன்று தான் செய்து காட்ட போகிறேன். இது ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸான ஒரு சம்பல். இந்த சம்பல் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் சீனி சம்பல் என்று சொல்லுவினா. இது வந்து பான் வெண் வெண் பொங்கல் பொங்கி இந்த இந்த சம்பல் வச்சு சாப்பிடுவீனா. இது வந்து கூடுதலாக சிங்கள ஆக்கள் வந்து சித்திரை புத்தாண்டுக்கு இந்த இது செய்வினா, இந்த சம்பலும் வெண் பொங்கலும் செய்வினாம். அந்த டிஷ்ஷை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன், சீனி சம்பல். இது வந்து வேறு உணவுகளோட எல்லாம் சாப்பிட சோறு, புட்டு, மற்றது ஜெலோ ரைஸு, ஃப்ரைட் ரைஸோட எல்லாம் வச்சு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா செம டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு வந்து நான் இப்போ முக்கால் கிலோ வெங்காயம் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவாப்பட்டை, ஏலக்காய், கராம்பு எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். கல் உப்பு தான் நான் எடுத்திருக்கிறேன். மற்றது கட்டத்தூள் வந்து உங்களை குறைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டத்தூள் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது கருவேப்பமிலை, மற்றது ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். மற்றது புளிக்கரைசல் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் வந்து நான் சீனி சம்பல் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வாங்க என்னோட சேர்ந்து இந்த சீனி சம்பலை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து சீனி சம்பல் செய்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கொள்ளுறேன். எண்ணெய் கொஞ்சமும் முதல்ல விடக்கூடாது. முதல்ல இந்த வெங்காயத்தை தான் நாங்கள் போட வேணும். வெங்காயத்தை போட்டுட்டு இதோட இப்போ இந்த சம்பலுக்கு தேவையான அளவு நான் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கல் உப்பையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ தான் இதில் இருக்கிற முழு நீர் தன்மையும் வத்த வேணும் வெங்காயத்தின். நல்ல வடிவாக இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் தூளுப்பு தேவையானாலும் நீங்கள் தூளுப்பு போட்டுக்கொள்ளலாம். நான் கல்லுப்பு தான் போட்டிருக்கிறேன். அது இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த உப்பு கரைஞ்சிடும். இப்போ நாங்கள் இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணின அப்புறம் பாருங்க இவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ இதில் இருந்து இந்த வெங்காய தண்ணியெல்லாம் நல்லா வற்ற வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மீதி பொருட்கள் எல்லாம் போட வேணும். அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்து நல்லா வெங்காயம் பதம் கட்டுக்கும். இப்படி செய்தீங்களோன்னு சொன்னால் நிறைய எண்ணெய் பிடிக்காது, கொஞ்சம் எண்ணெயிலேயே நீங்கள் இந்த சீனி சம்பல் செஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி தண்ணியெல்லாம் வற்றிட்டுது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. இதுக்கு கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுங்க. விட்டுட்டு இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டை, ஏலக்காய், கராம்பு எல்லாத்தையும் இதில் நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இதை கொஞ்சம் பதம் கட்டுக்கும். நல்லா இதை எண்ணெய் எல்லாம் படுற மாதிரி இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பமிலேயே நான் போட்டுக்கொள்ளுறேன். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரம்ப இலையும் போட்டுக்கொள்ளுங்க, இன்னும் நல்லா இருக்கும். என்னட்ட ரம்ப இலை இல்லாதபடியாக நான் போட்டுக்கொள்ளல. இல்லை நீங்கள் ரம்ப இலையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். ஏலக்காய், கராம்பு, பட்டை எல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்ட உடனே ஒரு நல்ல வாசம் கொண்டு வரும். வெங்காயம் எல்லாம் வதங்கின வாசம் கொண்டு வரும் பாருங்க. இதில் வந்து நீங்கள் மாசி கருவாடும் போட்டுட்டு செய்யலாம். இதில் வந்து மாசி கருவாடு போட்டும் செய்கிறவ. நான் வந்து மாசி கருவாடு போடையில, இது சைவமாக நான் செய்து கொள்கிறேன். இது வந்து இப்போ கன நாள் வச்சு சாப்பிட்றபடியாக நான் சைவமாக செய்து கொள்கிறேன். நீங்கள் கன நாள் வச்சு சாப்பிட்றண்டாலும் நீங்கள் இது க மாசி கருவாடும் போட்டு செய்யலாம். நான் கூடுதலாக சைவம் எடுக்கிறபடியால் நான் இதில் மாசி கருவாடு போடல. இப்போ இதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கட்டத்தூளை போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டத்தூள் போட்டுக்கொள்ளலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கட்டத்தூளின் பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க நல்லா. அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகும். இப்போ இப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுக்கும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சிருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்தால் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த புளியை இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ புளியின் பச்சை வாசனை போக வேணும் இந்த சீனி சம்பலுக்கு, இதுதான் முக்கியம். புளி நாங்கள் விட்ட உடனே இறக்கக்கூடாது, இது நல்லா சுருண்டு வதங்க வேணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இறக்க வேணும். இன்னும் இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு கொள்ளுங்க வதங்கட்டுக்கும். இப்போ இதில் நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த ப்ரௌன் சுகரையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ சுகரை போட்டுட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக என்னுடைய சீனி சம்பல் ரெடி ஆகிட்டு பாருங்க. சீனியை போட்டுட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் இந்த சீனி சம்பல் வந்து நல்லா இருக்கும். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ என்னுடைய சீனி சம்பல் ரெடி ஆகிட்டு பாருங்க. இனி இதை நாங்கள் அடுப்பு ஓ பண்ணிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பராக ரெடி ஆகிட்டுது எங்களை சீனி சம்பல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.